ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. நந்தி வயிற்றுக்குள்ளார சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்தில் சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். நந்தி வயிற்றுக்குள்ளார இருக்கிற சிவலிங்கத்திற்கு தங்கத்திலேயே தகடு போத்த போகிறோம் 3 அடி உயரத்துக்கு. உள்ளே இருக்கிற அதிகார லிங்கத்திற்கு முழுவதுமாகவே தங்கத்தாலேயே தகடு போத்த போகிறோம். அதனால் அதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார தங்கத்திலேயே சிவலிங்கம் உருவாக போகுது. இதுக்காக பக்த கோடிகள் நிறைய பேர் இந்த ஆலயத்தில் வந்து ஏதோ அவங்கவுங்களால முடிஞ்ச காணிக்கையை இங்கே செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில ஆளுங்க எங்களால் முடிஞ்ச இந்த 1 கிராம் வச்சிங்க சாமி, அரை கிராம் தங்கம் வச்சிங்க, 2 கிராம் தங்கம் வச்சிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்கே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற லிங்கத்திற்கு தங்கத்தால் நம்ம தானம் செய்யும்போது நம்ம குடும்பத்தில் ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். தொட்டது எல்லாமே பொன்னாக மாற ஆரம்பிக்கும். நீங்களும் விருப்பம் இருந்தால் இந்த ஆலயத்திற்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்தலாம். சிவலிங்கத்துக்கு தங்கத்தாலேயே தகடு போத்த போகிறோம். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் பயன்படுத்திக்கலாம். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசலாம். எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.